இயேசு உயிர்த்தெழுந்த ஜெபக்கூட்டம் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் ஈஸ்டர் பண்டிகை முன்னிட்டு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த தினத்தை கொண்டாடும் விதமாக காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் எப்சிபா ஜெபக்கூட்டம் நாடகம் மூலம் நடைபெற்றது. இயக்குனர் ஓவியர் நவநீதர், ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு நடிகர்கள், நடிகைகள் இந்த நாடகத்தில் இயேசுவின் வரலாறு எடுத்துரைத்தனர். நாடகத்தை நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கண்டு களித்தனர். சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவிஎம்பி எழிலரசன் கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்நிகழ்வில் பகுதி கழக செயலாளர்கள் திலகர் மண்டலக்குழு தலைவர் செவிலிமேடு மோகன், தொகுதி துணை செயலாளர் வினோத்குமார் மற்றும் ஏராளமான சபை நிர்வாகிகளும் திமுக நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். இயேசுவின் வாழ்க்கை வரலாறு தத்துவமாக நாடகத்தின் மூலம் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தனர்.